அடுத்தது என்ன கீரைன்னு பார்த்தீங்கன்னா தண்டங்கீரை. நல்லா பச்சை பசேல்னு இல்லை நல்லா செவச்சவேன்னு இருக்குது பாருங்கள். சிவப்பு தண்டங்கீரை எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்கு பாருங்கள். இந்த கீரை வந்து பாட்டில் தான் வச்சுருக்கேன். நல்லா சூப்பராகவே வளர்ந்துருக்கு. இப்போ இதில் இருக்கிற கீரையெல்லாம் பறிச்சிடலாம். தண்டங்கீரை வந்து தண்டோட கட் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம சமைச்சிக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் நல்லா பெருசாக வளர்ந்துருக்கிற கீரையில் வந்து நான் இலையை மட்டும் பறிச்சுக்கிறேன். ஏன்னா நான் இது விதைக்காக விட்டுருக்கேன். அதனால் கொஞ்சம் பெருசாக வளர்ந்த செடியில் வந்து இலையை மட்டும் பறிச்சுக்கிறேன். குட்டி குட்டியாக இருக்கிற கீரையெல்லாம் வந்து நான் தண்டோடையே சேர்த்து கட் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி கீரையெல்லாம் நம்ம வீட்லேயே வளர்த்து சமைச்சு சாப்பிட்டோன்னு வைங்க, அது ஒரு டேஸ்ட்டே தனிதாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம கடையில் வாங்குகிற கீரையை சமைச்சு சாப்பிட்டோன்னா இந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவே இருக்காது. அந்த அளவுக்கு வீட்டுக்கீரை வந்து அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக.